அதே மாதிரி அந்த புலியில வரக்கூடிய கோடுகள் வந்து ஒவ்வொரு புலிக்கும் மாறுபடும். அம்மா அப்பா புலினா கூட குட்டிகளில் வந்து அதை வச்சு தான் இத்தனை புலி இருக்கு, ஒரு இந்த புலி அந்த புலி நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி சிறுத்தைகள் இந்த ரோசட்னு சொல்லக்கூடிய இது வந்து மாறுபடும். பெரிய வேலைங்க சயின்டிஃபிக் ஒர்க். அவங்கெல்லாம் சார்லாம் தம்பிகள்லாம் பண்ணுற ஒர்க் வந்து சயின்டிஃபிக் ஒர்க் எடுத்து இன்னைக்கு நம்ம இந்தியாவில் வந்து பூமியில் கிட்டத்தட்ட 4000 புலி இருக்கு. இந்தியாவில் 4000 புலி தான் இருக்கு. இது எவ்வளோங்க?
3600.
3700, 3700 புலி தாங்க இருக்கு. மக்கள் தொகை எவ்வளோ இருக்கு? 150 கோடி, 150 கோடி மக்கள் இருக்கோம். வெறும் 3700 புலி தான் இருக்கு. ஸோ எவ்வளோ முக்கியம் பாருங்க. ஒவ்வொரு புலியும் காப்பாற்ற வேண்டியது நம்ம எல்லாருக்கும் கடமை. அதுக்காக தான் இந்த வகுப்பு, இந்த eco sensitive, eco awareness, eco வாரியராக உங்களை மாற்றுறதுக்காக தான் காரணம். கரடிகள் அதே மாதிரி ஒரு அற்புதமான விலங்குங்க. கரடி உங்களுக்கு வந்து ஆம்னிவோர். ஆம்னிவோர் அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஆம்னிவோர் ஒன்று கார்னிவோர், ஹெர்பிவோர். ஹெர்பிவோர்னா என்ன? தாவர உண்ணி. கார்னிவோர்னா மாமிச உண்ணி. ஆம்னிவோர்னா அனைத்துண்ணி. அனைத்துண்ணி. ஸோ கரடிகள் ஒரு அற்புதமான விலங்கு, ரொம்ப பாசமான விலங்கு. பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் முடியெல்லாம் வச்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ரொம்ப பாசமான விலங்கு. ரொம்ப உங்களுக்கு யூனிக் ஃபீச்சர்ஸ் அதில் உங்களுக்கு நிறைய வரும். குட்டிகளை பாதுகாக்கிறதுல அது தாய் கரடி மாதிரி, தாய் கரடி டைகர் கூட சண்டை போட்டுலாம் பார்த்துருக்காங்க. கண்ணை மூடிட்டு போய் தாக்கும். புலி வந்தால் கூட அதனுடைய அக்ரஷன் வந்து புலியே பயந்து திரும்பி போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு உணர்வு, தாய்மை உணர்வு வந்து ரொம்ப அதிகம். இதில் ஒரு சிறப்பு என்ன கேட்டால், உங்களுக்கு முடி ரொம்ப திக்காக இருக்கு இல்லைங்களா? They have ஒரு ஃபேட்டல் அட்ராக்ஷன் சொல்லலாம், அல்லது ஒரு ஹார்ம்ஃபுல் அட்ராக்ஷன் டுவர்ட்ஸ் தேன் குடிக்கிறதுல ரொம்ப அதுக்கு ஆர்வமாக இருக்கும். ஸோ கரடி உங்களுக்கு வந்து மரத்து மேலே ஏறுமா ஏறாதா? ஸோ சில வகையான கதைகள், ஒரு முக்கியமான கதைகள் வந்து பழைய கதை ஸ்கூலில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாரல் ஸ்டோரியில் வந்து ரெண்டு நண்பர்கள் போயிருப்பாங்க காட்டுக்குள்ள, கரடி சேஸ் பண்ணோம். என்ன பண்ணுவாங்க அவங்க?
இறந்த மாதிரி நடிப்பாங்க.
ஒரு நண்பன் கீழே படுத்து உயிர் போன மாதிரி படுத்து, இன்னொரு நண்பன் மரத்து மேலே தப்பிச்சுட்டான், கரடிக்கு மரம் மேலே தெரியாதுன்னு ஒரு கதை உண்டு. கரெக்டுங்களா? அப்படிதான் முடிஞ்சு கதை. ஸோ அது உண்மை அல்ல. மரத்து மேலே ஏறினீங்கன்னா கரடி நான் வந்து பனை மரம் எல்லாம் பார்த்துருக்கேன், எந்த பிரான்ச்சுமே இல்லாமல் பனை மரத்து மேலே ஏறி போயிருக்கு, மேலே தென்னை மரத்து மேலே ஏறி போயிருக்கு. தென்னை மரத்து மேலே தேன் கூட்டுக்கு ஒரு எந்த பிரான்ச்சுமே இல்லாமல் டக்கு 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 டக்குன்னு போயிடும். ஸோ அப்படி தேன் சாப்பிட்றது என்ன சொல்ல வரேன், தேன் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. ஸோ தேனை போய் தேன் கூட்ட போய் தேனை எடுத்து அந்த அடையோடு சாப்பிடும். இப்போ தேனீக்கள் கொட்டாமல் இருக்குன்னா எப்படி கொட்டும் இல்லைங்களா? எக்ஸாக்ட்லி. ஸோ ஒவ்வொரு விலங்கு, அதான் சொன்னேன், ஒவ்வொரு விலங்குக்கும் அதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் தகவமைப்பு, அது துதிக்கையா இருக்கலாம், முடியா இருக்கலாம், பல்லா இருக்கலாம், எதை நகமா இருக்கலாம், எதா இருந்தாலுமே அது தன்னுடைய வாழ்க்கையை காடுகளில் சிறப்பாக வாழ்றதுக்கும் ஈஸியாக வாழ்றதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. அது மாதிரி காடுகள் ரொம்ப கம்ஃபர்டாக இருக்கும். ஸோ தேனினால் அதை கொட்டவே கொட்டவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் சாப்பிடும்.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓட்டம் மாதிரி தெரியுதுங்களா? என்ன சார் வயசான கரடியோடைய மண்டையோட காமிச்சு பல்லு விழுந்த கரடி காமிக்கிறீங்க சார் மாதிரி தோணும் உங்களுக்கு. வயசான பாட்டி கரடி தாத்தா கரடி காமிச்சிங்களா சார்? கிடையாது. இயற்கையாகவே அதுக்கு அந்த மேல் பற்கள் 2 பற்கள் கிடையாது. நிறைய சமயங்களில் புரிஞ்சுக்கணும் நம்ம. செந்தில் நீங்கள் கேஸ் நிறைய இடத்துக்கு நீங்கள் பயணிக்கிறீங்க. அது என்னது காரணம் கேட்டிங்கன்னா, கரடியோட ஒரு முக்கியமான உணவு என்ன? கரையான் புத்து. அந்த கரையான் புத்துக்குள்ள இருக்கிற அந்த ஆண்ட்டுடைய எக்ஸ் எல்லாம் சாப்பிடும். கரையான் புத்துக்குள்ள உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடும். அப்போ வாயை வந்து பனல் மாதிரி வச்சுக்கிட்டு ரொம்ப உங்களுக்கு லிப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படியே பனல் மாதிரி வச்சுக்கிட்டு சக் பண்ணும்போது எந்த விதமான இடையூறும் இல்லாமல் போகணும்னா அந்த கேப் இருக்கணும். அப்படி சாப்பிட்றாங்க. அப்படியே அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு உடலமைப்பு இருக்குது. நகங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான நகங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்கான நகங்கள் இருக்கும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா டிக் பண்ணி சாப்பிடணும். ஸோ அந்த எந்த ஒரு அமைப்பு எந்த ஒரு விலங்குல பார்த்தாலும் அது அதனுடைய வாழ்க்கை முறை. ஸோ நல்ல டிக் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நெயில்ஸ் are very strong. நல்லா டிக் பண்ணி கரையான் புத்தெல்லாம் பிச்சு உதவி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் லிப்ஸ் இருக்கும். மற்றபடி ரொம்ப ஒரு நல்ல நல்ல விலங்கு. இது அவங்களும் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. என்னன்னா அது நிறைய பழங்கள், கரடியுடைய இன்னொரு முக்கியமான சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள் சாப்பிடும். பழங்களை சாப்பிட்டு அந்த விதை பரவலும் அது நிறைய பண்ணுது. நகங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான அளவு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நகங்கள். காடுகள் எங்களுக்கு ஒரு சேலஞ்ச் என்ன வரும்னு கேட்டால், கரடியோடைய ஸ்கிராச் மார்க்ஸுக்கும் டைகருடைய ஸ்கிராச் மார்க்கும் வித்தியாசத்தை கண்டுபிடிக்க மாட்டோம். கரடி ஸ்கிராச் மார்க் வந்து ஒரே மாதிரி இருக்கும், டைகருடைய ஸ்கிராச் மார்க் வேற மாதிரி இருக்கும். அதான் நம்ம வந்து சென்சஸில் வந்து அப்புறம் பார்க்கலாம். ஸோ ரெண்டு குட்டி வரைக்கும் போடும். போய் குட்டியை வந்து தன்னுடைய முதுகில் வச்சுக்கிட்டே போகும். குட்டிகளை தன்னுடைய முதுகு மேலே வச்சுக்கிட்டே சுற்றும், பின்னாடியே போகும். அம்மா இருந்து கரடி குட்டி நிறைய கற்றுக்கும் எப்படி தான் வாழணும் அப்படிங்கிறத. ஸோ அது மாதிரி முதுகு மேலே வச்சுக்கிட்டே போகும். பாருங்க, நீங்கள் எப்படி சின்ன வயசுல அம்மா இடுப்பில் உட்காந்துக்கிட்டு அம்மா தோங்க மாட்டேன் கீழே இறங்க மாட்டேன்னு சொல்லி போனீங்களோ அதே மாதிரி அம்மா மேலே கரடி குட்டி ஏறிட்டே போகும். அடுத்தது காட்டு மாடுங்க. காட்டு மாடும் எங்களுக்கு ஒரு காட்டு மாடும் நீங்கள் யானைகளுக்குள்ள ஒரு சேலஞ்சு தான் காட்டு மாடுக்கு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காட்டு விலங்குகளுடைய எண்ணிக்கை காடுகளில் எவ்வளவு இருக்குங்கிறத பொறுத்து ஒவ்வொரு விலங்கையும் நாங்கள் பல பல கட்டங்களை வச்சிருக்கோம். சில இது வந்து என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ், பாதுகாக்க ரொம்ப பாதுகாக்க வேண்டிய விலங்கு, இதை பாதுகாக்கலைன்னா அந்த விலங்கு இனமே போயிடும் அப்படிங்கிற. இப்போ யானை சிங்கம் எல்லாம் எடுத்தீங்கன்னா யானை சிங்கம் காண்டாமிருகம்லாம் இருக்குங்களா, இதெல்லாம் எண்ணிக்கை ரொம்ப யானை சிங்கம் புலி இந்த மாதிரி விலங்குகளுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கனால அவங்கள மிகவும் பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கு இந்தியா முழுசும் உலகம் முழுசும். அந்த வகையில காட்டு மாட்டுடைய எண்ணிக்கையும் கம்மியாக தான் இருக்கு. காட்டு மாடு ஒரு ரொம்ப முக்கியமான விலங்கு. காடுகளை மேம்படுத்துறதுலையும் இந்த மாதிரி கார்னிவோர்ஸும் கரெக்டாக மேனேஜ் ஆகி வரணும் அப்படின்னா காட்டு மாட்டுடைய எண்ணிக்கையும் கரெக்டான சம சரியான ஒரு எண்ணிக்கையில் இருக்கணும். பல சமயங்களில் காட்டு மாடுகளும் நிறைய சவாலை தந்தை காட்டு மாடு கூட்டம் வாழக்கூடிய விலங்கு. காட்டு மாடுகளும் தன் குட்டிகளை மிகுந்த பாதுகாக்கிறது. நம்முடைய மாடுகள் பார்க்குறீங்க இல்லைங்களா? ஸோ காட்டு எருமையா காட்டு மாடான்னு ஒரு சந்தேகம் வரும். காட்டு மாடா காட்டு எருமையா இருக்கு.
காட்டு மாடு தான் சரி. ஸோ மாட்டுக்கும் எருமைக்கும் சில வித்தியாசங்கள் உண்டு. ஸோ இது வந்து காட்டு மாடு, காட்டு எருமை அல்ல, காட்டு மாடு. காட்டு எருமைன்னு தனியாக இருக்குது. வனங்கள் வந்து வைல்டு பஃபலோன்னு தனியாக வேற ஒரு இனம் இருக்குது. இது வந்து காட்டு மாடு. ஸோ காட்டு மாட்டுக்கும் மான்களுக்கும் உள்ள ஒரு மேஜர் வித்தியாசம் வந்து, மான்களில் வந்து கொம்புகள் விழுந்து முளைக்கும். வருஷ வருஷம் வருஷ வருஷமோ இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கையோ வயசுக்கு ஏற்ற மாதிரி ஆண் மான்களில் கொம்பு விழுந்து முளைக்கும். மாடுகளில் அந்த மாதிரி கொம்பு வந்து கீழே கீழே வந்து முளைக்காது. ஸோ மான்கள் இருக்கக்கூடிய கொம்பு வந்து தோல்லிருந்து வரக்கூடியது, வேற மாடு இருக்கக்கூடிய கொம்புகள் ஸ்கல்லிருந்து வரக்கூடியது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. அந்த ஹார்ன்ஸ் வந்து will be very very strong, very very strong. In fact வந்து நான் சொன்னேன் அப்படின்னா ஒரு பெரிய ஆண் காட்டு மாடெல்லாம் ஒரு டன்னுக்கு மேலே வந்துடும் வெயிட், ஒரு டன்னுக்கு மேலே வெயிட் போயிடும். பெரிய ஆண் காட்டு மாட்டுக்கும் எந்த விதமான எதிரியும் கிடையாது, எதுக்குமே பயப்படாமல் வரும். இப்போ பெரிய ஆண் காட்டு மாடு ஒன்று யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது. அது வந்து it not have any fear. தைரியமாக வந்து அது பாட்டுக்கு வந்துருப்போம். ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒரு பலசாலியான ஸ்ட்ராங்கான ஒரு விலங்கு அது. பல சமயங்களில் இது மாதிரி சேலஞ்ச், என்ன சேலஞ்சுன்னு கேட்டீங்க அப்படின்னா, என்ன பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா, கிணத்துக்குள்ள விழுந்துடும். இது காடுங்க, காட்டை விட்டு வெளியில வரும்போது, விளைநிலங்கள் வரும்போது நீங்களும் பார்க்கும்போது சொல்லலாங்க. அது என்னன்னா, காட்டை ஒட்டி இருக்கக்கூடிய விளைநிலங்கள் கிணறுகள் ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பேரப்பட்டு வால் இருந்தால் நல்லது தானே. பேரப்பட்டு வால்னா என்ன? சுற்றுச்சுவர். ஒரு சுற்றுச்சுவர் இருந்தால், சுற்றுச்சுவர் இருந்தது அப்படின்னா சுற்றுச்சுவர் இருக்கு, அந்த பக்கம் பள்ளம் இருக்கு, இது காலை எட்டி எட்டியாவது பார்க்கலாம். எதுவுமே இல்லாமல் அப்படி இந்த புல்லு இப்படி புல்லு முன்ன மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ புல்லு இருக்கு போட்டுன்னு அப்படியே வந்து கீழே கீழே விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த நடவடிக்கைலாம் எல்லா பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு ஒரு நிறைய ஒரு அவேர்னஸ் வந்துருக்கு. அப்படி கீழே கீழே விழுந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் பாதுகாப்பாக வெளியில கொண்டு வரக்கூடிய பணிகளும் வனத்துறையில் பண்ணுவோம். அது ஒரு பேசிக் சேலஞ்சுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை மாதிரி மனிதர்கள், யானைகள், குதிரை, இந்த மாதிரி விலங்குகள் நம்மளுடைய வயிறு வந்து சிம்பிள் ஸ்டமக். நமக்கு வந்து ஒரே ஒரு அறை உள்ள வயிறு தான் இருக்கு. மாடுகள்ல 4 அறைகள் இருக்கா? 4 அறைகள் இருக்கு. ஸோ there 4 chamber, 4 அறைகளோட வயிறு. ஸோ 4 அறைகள் இருக்கிறதுனால அந்த விலங்குகளை கையாளுவதில் ஒரு சேலஞ்ச் இருக்கும். அதை நீங்கள் மேலே தூக்கும்போது அந்த வயிற்றுல கயிறெல்லாம் கட்டும்போது சில சேலஞ்ச். அதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விலங்குடைய அனாட்டமி, பிசியாலஜி, உடல் குறிகள் எப்படிங்கிற பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகள் வச்சுக்கணும். அந்த உடல் அமைப்பினால அது உணவு தேவை எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய மேம்பாட்டு பணிகளை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் அதில் வந்து இது எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறது. பல சமயம் கிணத்துக்குள்ள இறங்கி போய் தான் உள்ள போயிட்டு அதை காப்பாற்றி கொண்டு வர மாதிரி இருக்கும். இது இன்னொரு நாள் இந்த எப்படி மயக்கூசி போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சில சமயம் ஆக்சிடென்ட் இப்படி அங்கேயும் இங்கே குத்தி அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம மயக்கூசி போட்டு அதை நம்ம வந்து காப்பாற்றலாம்.
அது பண்ணிக்குவோம். அந்த மாதிரி இந்த மாதிரி சில சமயத்தில் இந்த மாதிரி என்னன்னா, நம்ம காட்டை நான் நிறைய காலையில் சார்ட்ட பேசணும், காட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. இன்னைக்கு இருக்க சூழலில் நீங்களாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட், காட்டை விட்டு எந்த விலங்காவது காடுகளுடைய பரப்பளவு குறையுது, சேலஞ்சஸ் எல்லாம் உண்மை. பட் அது தன்னுடைய ஏதோ ஒரு தேவைக்காக காட்டுக்கு வெளியில வந்துச்சு அப்படின்னா முழுமையான பாதுகாப்பு தரது பெரிய சவாலாக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட அதுக்கு பெரிய சவாலாக இருக்கு. இப்போ இது வந்து இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சருக்காக போடக்கூடிய பிளாஸ்டிக் பைப்பு, அதுக்குள்ளே போய் காலை விட்டுரும். காலை விட்டதுக்கப்புறம் அதோடைய பலம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படி இருந்துச்சுன்னா அது பிச்சுட்டு மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிச்சு அப்படின்னா அது அதுக்கப்புறம் அது வாழ்க்கை ரொம்ப சவாலாகிடுது. அப்புறம் அதை நம்ம அதை இன்டர்வியூ பண்ணி பிடிக்கிற மாதிரி இயற்கையாக சில சமயம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாதுகாப்பு பணிகளில் இயற்கையாக அதுக்கு என்ன ஒரு திறமை உண்டோ அதை வச்சே பாதுகாத்த போதும். பல சமயங்களில் நீங்கள் நம்ம தான் போய் தான் காப்பாற்றணும். அவங்க அதை ஒவ்வொரு தடவையும் வனத்துறை அதை நீங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணி தான் பண்ணணுங்கிற நெசசிட்டி இல்லை. அதோடைய இயற்கையான திறமையை வச்சே பயன்படும். ஃபார் எக்ஸாம்பிள், கிணத்துக்குள்ள ஒரு சிறுத்தையோ கரடியோ விழுந்துருதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உடனே கைது கட்டி கீழே போகணும், மயக்க ஊசி போடணும் இப்படிலாம் கிடையாது. உள்ள ஒரு மரமோ ஏணியோ வச்சாலே அதுவே ஏறி மேலே வரும். இந்த மாதிரி இது அழகாக ஏறி மேலே போயிருக்கு. இது கிணத்துக்குள்ள விழுந்த ஒரு சிறுத்தை நம்ம ஒரு மரமோ ஏணியோ வச்சோம்னா பொதுவாக அந்த பகுதியில் உள்ள ஒரு மரத்தை கட் பண்ணி வச்சாலே போதும், அவங்க மேலே ஏறி வந்துடுவாங்க. இந்த மாதிரி வழி தவற அந்த புலிகளை கூட சில சமயங்களை பிடிச்சு காப்பாற்று. இந்த மாதிரி கரடி, கிணத்துல உள்ள கரடி சும்மா சிம்பிளாக நீங்கள் ஒரு ஏணி மாதிரி வச்சீங்கன்னா கூட அதுவே பிடிச்சி மேலே மேலே வந்துடும். மேலே வரும்போது பாதுகாப்பு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அதுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், நம்மளை வந்து நல்லது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. குரங்குகள் வந்து அது ஒரு சேலஞ்ச் தானே. சம்டைம் குரங்குகளுக்கு வந்து ரொம்ப கோயில் இருக்க பகுதிகள்லாம் குரங்கு ரொம்ப இருக்கு. குரங்குகளை பற்றி மட்டும் ஒரு சில டிப்ஸ் மட்டும் சொல்லிடுறேங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, குரங்குகள் நீங்கள் கோயில்கிட்ட போகும்போது சில சமயம் குரங்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா குரங்குகள் எப்பவுமே நீங்கள் உத்து பார்க்கக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குரங்குகள் நீங்கள் பார்க்குறீங்க, இப்படி உத்து இப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே சார்ஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாராவது இப்படி பார்த்து இப்படி உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா அது உடனே தனக்கு ஏதோ ஆபத்துன்னு நினைக்கும். ஒன்று. ரெண்டாவது, கிராஸ் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க குரங்கு ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு பல பல சமயங்கள் குரங்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில சமயங்களில் உங்கள் பைக்கிட்ட வரும், பைக்கு பிடிங்கிட்டு போயிடும். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய கோயில் பாடுகளுக்கு வெளியில் கோயில்கள் மாதிரி சில பகுதிகளில் டூரிஸ்ட் ஸ்பாட்டில் கூடிய குரங்குகள் அந்த மாதிரி நடைபெறும். ஸோ உங்கள் பாதுகாப்புக்காக சொல்கிறேங்க. கிராஸ் பண்ணுறீங்கன்னா கிராஸ் பண்ணுற நேரத்தில் நீங்கள் குறுக்க போயிடக்கூடாது. அம்மா குரங்கு இந்த பக்கம் போயிடும், குட்டிக்கு இந்த பக்கம் இருக்கும், இல்லை குட்டி போயிடும், அம்மா இருக்கும், இல்லை இது ஜோடி போயிடும், ஃப்ரெண்டு போயிடும், ஃப்ரெண்டுக்கா. ஸோ குரங்குகள் கிராஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் தள்ளி தான் போகணும். பார்வையை வந்து உத்து பார்க்கக்கூடாது. கையில் நீங்கள் ஏதாவது பொருள் வச்சுருக்கீங்க, ஒருவேளை குரங்கு கிட்ட வந்துச்சுன்னா கையில் பிடுங்குது அப்படின்னா அது பேசாமல் விட்டுறது தான் நல்லது. அப்படியே பேசாமல் கையை விட்டுறது தான் நல்லது. அதை நீங்கள் சார்ஜ் பண்ணி இது பண்ணாமல் தான் பார்த்துக்கணும். மற்றபடி நீங்கள் குரங்கு நிற்கிது, நீங்கள் பாட்டு போயிட்டு இருந்தால் அது பாட்டு தான் இருக்கும். உங்களோட ஆக்டிவிட்டியை பொறுத்து தான் அது குரங்கோட ஆக்டிவிட்டி இருக்கும். ஸோ அதான் பொதுவாக குரங்குகளை பொறுத்தவரை. பொதுவாக நீங்கள் உங்களுடைய வனவிலங்குகளுக்கு உங்களுடைய அன்புக்காகவோ இல்லை ஏதோ இதுக்காகவோ உணவுப் பொருளை நம்ம தர்றது சரியா தவறா?
நீங்கள் போகிறீங்க, ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகிறீங்க, நாளைக்கு நீங்கள் போகிறீங்க, பல பகுதிகளுக்கு போகிறீங்க, குரங்கு வந்து பக்கத்தில் நிற்கலாம், இல்லை ஒரு மான் கூட்டம் பக்கத்தில் நிற்கலாம். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம இருக்கக்கூடிய பொருட்களை அதுக்கு தர்றது சரியா தவறா? தவறு இல்லை, தவறு.
சார், ஏன்னா அதுக்கு வந்து தானா அது வேட்டையாடுற குணம் போயிடும் சார். அதுக்கு தேடி திங்க
கண்டிப்பாப்பா. அது தானாக தேடி உணவை தேடி சாப்பிடக்கூடிய தன்மை கம்மியாகிட்டே வந்துடும். அப்புறம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களுக்கு உங்களுக்கு வந்து அடிமையாகி போயிட்டு அது பழக்க வழக்கமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்காது.
ரொம்ப சரியாக சொன்னீங்க. பழக்க ஸோ அது மாதிரி குரங்குகளை பொறுத்தவரை நீங்கள் கையாள வேண்டியது உங்களுடைய பாதுகாப்பான விஷயம் அது ஒன்று. அது ஒன்று. ஸோ இதான் குரங்கு. ஸோ பாம்பை பற்றி தனியாக கிளாஸ் என்னால் பாம்பு பற்றி அதிகம் நான் சொல்கிறதுக்கு விரும்பல. ஸோ பாம்புகளில் நிறைய மித்து இருக்குது, பாம்புகளை பற்றி நிறைய தவறான புரிதல் இருக்குது. அதை பற்றிலாம் சொல்கிறதுக்கு தனியாக வகுப்புகள் இருக்குது, தனியாக அதை பற்றி பேசக்கூடிய நிபுணர்கள் வர்றாங்க. ஸோ அதனால் இந்த ஒரே ஒரு சின்ன இந்த ஒரு சின்ன சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த தம்பி இருக்கார் இல்லைங்களா, இவங்க வந்து உங்களுக்கு வந்து MBA கிராஜுவேட்டுங்க, MBA graduate. அது ஒரு ராஜநாகம் அது. ஸோ அந்த ராஜநாகத்தை அவங்க அழகாக கையாண்டு பிடிச்சி உள்ள விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த் கழிச்சு when he was handling கண்ணாடி விரியன் பாம்பு, ஒரு சின்ன பாம்பு, கண்ணாடி விரியன் பாம்பு ஒரு 4 அடி 4 அடி 3 அடி தான் இருக்கும், 2 அடி தான் இருக்கும். 2-3 அடி பாம்பு, கண்ணாடி விரியன் பாம்பு பிடிச்சி கையாளும் போது தவறுதலாக கையில் அவர் கையில் கொட்டிடுச்சுங்க. கொட்டினதுக்கப்புறம் அவர் கொட்டிடுச்சுன்னு தெரிஞ்சது. அவர் கொட்டினதுக்கப்புறம் அவரே ஹாஸ்பிட்டலுக்கு போய் கண்ணாடி விரியன் பாம்பு தான் கொட்டிச்சுலாம் சொல்லி எல்லாம் ஜிஹெச் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் was given. But he could not be saved. He could not be saved. அதனால் இந்த மாதிரி வனவிலங்குகளை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு வெனமஸாக இருக்கக்கூடியதோ ஒரு ஆபத்து விளைவிக்கும் விலங்குகிட்ட நம்ம கையாளுவதை நீங்கள் தவிர்க்கிறத அந்த நிபுணர்களுக்கு தகவல் கொடுத்து அவங்க தான் பண்ணணும். வனத்துறைக்கோ இல்லை அதில் நிபுணத்துவம் பெற்றவங்க தான் கையாளுமே தவிர, நான் பக்கத்தில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய அரைகுறை ஞானத்தை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கையாளுவதை நீங்கள் கையாளுறதுக்கு எப்பவுமே நீங்கள் வந்து முயலவே கூடாது, எப்பவுமே முயலவே கூடாது நீங்கள். சரியா? அது முக்கியமான ஒரு படிப்பினையாக இருக்கணும். இதெல்லாம் நியூஸஸ்ங்க, இதெல்லாம் ஜென்ரலாக, இதெல்லாம் வந்து ஜென்ரலாக அப்படியே வரக்கூடிய தகவல்கள். இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறது இதுதான். காட்டுக்குள்ள நீங்கள் நாளைக்கு போகும்போது சத்தம் போடக்கூடாதுப்பா, வாயை வந்து மூடிக்கணும், கண்ணையும் கண் திறந்து வச்சுங்க, நிறைய விஷயம் கற்றுக்கிங்க. நாளைக்கெல்லாம் காட்டுக்குள்ளே போகும்போது நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் போனால் சத்தமே போடக்கூடாதுப்பா, சத்தம் போடக்கூடாது. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. மற்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அதான் சொல்லிட்டேன். ஸோ இதெல்லாம் தான் சேலஞ்சஸ்ஸு. இதெல்லாம் ஜென்ரல் பாயிண்ட்ஸ். நம்ம எல்லாரும் உங்களுக்கு வந்து இணைந்து போகணுங்கிறது தான். நம்ம எல்லாரும் உங்களுக்கு வந்து இணைந்து பயணம் பண்ணுறோம்னா, நம்ம இந்த பூமி இவ்வளோ அழகான பூமி, நம்ம உயிரினங்கள் காணப்படக்கூடிய ஒரே பிளானட் வந்து நம்மளுக்கு தான் இல்லைங்களா? அதை பற்றி தான் சார் அழகாக சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. ஸோ அந்த நீங்கள் வாழக்கூடிய பகுதியை, நீங்கள் வாழக்கூடிய உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மிக அழகானதா, இனிமையானதா, ரசிக்கக்கூடியதாக பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தான் இருக்குது. அது சின்ன சின்ன பணிகள், அதாவது இது நம்ம புரிதலை உண்டாக்குறதுக்காக, அந்த புரிதலை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் எங்கேயும் போய் பெரிய பாடம் படிக்க வேண்டியது. நான் கற்றுக்கிட்ட பல பாடங்கள்லாம் சும்மா நேராக பார்த்துதான், ஏன் இது பண்ணுறது நான் ஏன் பண்ணக்கூடாது, ஏன் அது பண்ணிக்கூடாது, சின்ன சின்ன விஷயம் கற்றுக்கிட்டு இல்லை. அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய படிப்பினைகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரொம்ப நீங்கள் வந்து இளம் வயசுலேயே நிறைய விஷயம் கற்றுக்கிறீங்க. நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமைகிறதுக்கு உங்கள் பரீட்சைகளை நல்லா பாஸ் பண்ணி நீங்கள் என்னவாக விரும்புகிறீங்களோ அதுவெல்லாம் ஆகணும் அப்படின்ட்டு வாழ்த்தி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.